இந்த ஸ்டோன் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுல அழகு, சமூக பாரம்பரியம் ரெண்டுமே நிறைஞ்சிருக்கு. மீட் பொன்னாதாரம், தமிழ்நாட்டோட இதயத்துல இருந்து. இது ரொம்ப மிஸ்டீரியஸ் ஆனது, அதோட மெஜஸ்டிக்கும் கூட. பொன்னாதாரம் வெறும் கல் கிடையாது. இது நம்மளோட தமிழ் கல்ச்சர்ல ரொம்பவும் பெரிய பார்ட்டா இருக்கு. ட்ரெடிஷ்னலாக ஜுவல்லரியில், எஸ்பெஷலி நோஸ் ரிங் அப்படி இல்லைன்னா இயர் ஆர்னமெண்ட்ல கூட பெண்கள் இதை பயன்படுத்திட்டு வராங்க. இந்த வேர்ட் பொன்னாதாரம்ங்கிறது ரெண்டு தமிழ் வார்த்தையிலேருந்து வந்தது. பொன் அப்படின்னா தங்கம், அதோட ஆதாரம் அப்படின்னா ஆர்னமெண்ட். இது கோல்டு இல்லை, ஆனால் இதோட ஷைனிங்கும் பியூட்டியும் கோல்டுக்கு எந்த விதத்துலையும் குறைஞ்சதில்லை. தமிழ் வீடுகளில் பொன்னாதாரம் ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷனாக பாஸ் பண்ணிட்டு வராங்க. இது பியூரிட்டியையும் ப்ரைடையும் குறிக்குது. இது மோஸ்ட்லி தமிழ்நாட்டோட ரீஜியன்ஸில் தான் அதிகமாக கிடைக்குது. நேச்சுரல் ஸ்டோனோட கோல்டன் எல்லோ கலரும் கிறிஸ்டல் கிளியர் லுக்கும் தான் இதை யூனிக்காகவும் ஐடென்டிஃபை பண்ண ஈஸியாகவும் மாற்றுது. இது ரொம்பவே லைட் வெயிட் ஆனது. அதோட லைட்டில் நல்லாவே ஷைன் ஆகும். இதை பாலிஷ் பண்ணால் ரொம்ப விலை கூடின கல்லுக்கு கூட இது ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்கும். பாரம்பரிய மருத்துவம் அதோட ஆன்மீக நம்பிக்கைகளில் பொன்னாதாரம் ஒரு மனசுக்கு அமைதியை கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. அதோட எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணவும் இது பயன்படுது. சயின்டிஃபிக்காக இதுக்கு எந்த ப்ரூஃபும் இல்லைனாலும் பல ரிச்சுவல்ஸ்லையும் ஃபேமிலி கஸ்டம்ஸ்லையும் இதை ரொம்பவே பயன்படுத்திட்டு வராங்க. பொன்னாதாரம் வெறும் அழகு மட்டும் கிடையாது. ட்ரெடிஷ்னலாகவே இதில் ஹேர் ரிமூவல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இதை நிறைய பேர் ஹேர் ரிமூவலுக்காக யூஸ் பண்ணுறாங்க. இதை ஒரு பவுடர் மாதிரி நம்ம அரைச்சிட்டு ஹெர்பல் இன்க்ரீடியன்ஸோடு மிக்ஸ் பண்ணால் அன்வான்ட் ஹேரை உடம்புல இருந்து குறைக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுது. ரொம்பவும் குறிப்பாக குழந்தைங்க அதோட குட்டி பசங்க மேலே தமிழ் வீடுகளில் இதை யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து மாடர்ன் hair removal மெத்தட்ஸ் மாதிரி கிடையாது. இதுக்கு எந்த ப்ரூஃபும் இல்லை. ஆனாலும் மெனி ஃபேமிலிஸில் இதை சேஃப் அண்ட் நேச்சுரல் ரெமடியாக இதை யூஸ் பண்ணிட்டு வராங்க. இதுக்கு இன்னும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கூட இருக்குது. இதில் கூலிங் எஃபெக்ட் இருக்குது. இது நேச்சுரலாகவே பாடியை கூலாக வச்சுக்க யூஸ் ஆகுது. இதை நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க, குறிப்பாக சம்மர் காலங்களில். அதோட ஆயுர்வேதிக் அண்ட் siddha medicine இல் பாடி ஹீட்டை பேலன்ஸ் பண்ணவும் ஸ்கின்னோட டெக்ஸ்சரை இம்ப்ரூவ் பண்ணவும் இதை யூஸ் பண்ணுறாங்க. இதை ரோஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா மில்கோட மிக்ஸ் பண்ணால் இதோட பவுடர் ஸ்கின் கிளீன்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதோட அழுக்கை ரிமூவ் பண்ணுது. இதை சென்சிட்டிவ் ஸ்கின்ல கூட சேஃபாக நம்ம யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு குளியல் பொடிகளில் கூட இதை யூஸ் பண்ணுறாங்க. இது ஸ்கின்னை ஸ்மூத் ஆக்குது, அதோட ஹேரையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுது. இதை ஸ்பிரிச்சுவல்லையும் யூஸ் பண்ணுறாங்க. அதோட ஜுவல்லரி மாதிரி கூட இதை யூஸ் பண்ணுறாங்க. இது பேபி நேமிங் செரமனி, அதோட புபர்ட்டி ரிச்சுவல்ஸ்ல இருந்து பியூரிட்டி சிம்பலாக இதை யூஸ் பண்ணுவாங்க. இது ஜஸ்ட் ஃபேஷன் மட்டும் கிடையாது. இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு ponnatharam stone கம்பேக் கொடுக்குது. மாடர்ன் பிரைட்ஸ்ல இருந்து ஃபேஷன் லவ்வர்ஸ் வரைக்கும் இந்த டைம்லெஸ் பீஸை யூஸ் பண்ணுறாங்க இப்போ. இது எலிகண்டாக இருக்குது, அதோட அஃபோர்டபுளும் கூட.
ஃபுல் ஆஃப் ஹெரிட்டேஜ் தான். நீங்கள் ஒரு கல்ச்சர் லவ்வராக இருந்தாலும் சரி, இல்லைனா ஃபேஷனிஸ்டாவாக இருந்தாலும் சரி, பொன்னாதாரங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள். இந்த பொன்னாதாரம் ஸ்டோனை வாங்கணுமா? எங்களோட moolihai.in வெப்சைட்டை இன்றைக்கே போய் பாருங்கள். எங்ககிட்ட இந்த மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டி பொன்னாதாரம் ஸ்டோன்ஸ், அதோட இன்னும் நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் கூட கிடைக்குது. நீங்கள் எப்போவாவது இந்த பொன்னாதாரம் ஸ்டோனை யூஸ் பண்ணியிருக்கீங்களா? இல்லைனா இதை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? கமெண்ட்டில் அதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ஹெரிட்டேஜ் ஸ்டோரிஸ் அண்ட் நேச்சுரல் ரெமடிஸோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன்.